பிக் பாஸ்ல இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வீக்கே ஒருத்தரை அனுப்பி யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. நந்தினி வந்து வெளியில போயிட்டாங்க. நாமினேஷன் ஆகி ஃபர்ஸ்ட் வீக் எலிமினேட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் வீக்லேயே அவங்க போயிருக்காங்க. பட் அது ஒரு விதத்துல நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சரியான டார்ச்சர் பண்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க, ஒரு சைக்கோ மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க போனது வந்து இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல மற்றவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும், நல்லா ப்ளே பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day five. So இன்னைக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஜெயிலுக்கு யார் போவாங்கன்னு சொல்லிட்டு நல்லா ப்ளே பண்ணாத பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ண சொன்னதுல நிறைய பேர் அதிகமாக சொன்னது வந்து பியானாவும் வினோதும் போயிருந்தாங்க இன்னைக்கு ஜெயிலுக்கு. நல்லா ப்ளே பண்ணாததுக்கு காரணம் சொன்னது வந்து ஆதிரைக்கு வந்து வினோத் சொன்ன காரணம் பிடிக்காம ஆதிரையும் வினோத் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா எஃப்ஜே கூட தான் எப்பவுமே ஆதிரை இருக்காங்கன்னு சொன்னது வந்து உண்மைதாங்க. எப்படி துஷாரும் அரோராவும் ஒன்னாவே இருக்காங்களோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா எஃப்ஜேவும் ஆதிரையும் ஒன்னா இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். சூப்பரான தலை ஹவுஸுங்க. இந்த வாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல தான் தலைன்னு சொல்லி கூப்பிடலாம். பிக் பாஸ் கேப்டனை வந்து தலைன்னு கூப்பிடு. முதல் வாரத்துக்கான கேப்டனை செலக்ட் பண்ணாங்க. அதுல பாத்தீங்கன்னா மூணு பேர், பிரவீன் ராஜ், அதுக்கப்புறமா ஆதிரை, அதுக்கப்புறமா துஷார் வந்து போட்டி போட்டாங்க. துஷார் வந்து செலக்ட் பண்ணப்பட்டாரு. அவருக்கு தலை ரூம் கொடுத்துருந்தாங்க. சூப்பரா சந்தோஷப்பட்டாங்க எல்லா பிளேயர்ஸுமே. அவர் மேல நிறைய பேர் வந்து ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காங்கன்னு தெரியுது. விஜய் பார்வதி வந்து கரெக்டா சொன்னாங்க பாருங்க பிளேயர்ஸ் கிட்ட எல்லாம், இது வந்து எமோஷன்ஸை வெளியில எடுக்கிறது தான் பிக் பாஸோட வேலை. உன்னை வந்து கண்டிப்பா உங்ககிட்ட இருக்க கோவத்தை உன்னை அழ வைப்பாங்க, இது எல்லாமே கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொன்னது வந்து பர்ஃபெக்டான பேச்சுங்க. விஜய் பார்வதியும் திவாகரும் வந்து இந்த பிக் பாஸை வந்து லைவா ஒரு ஃபோர் டேஸ் ரன் பண்றதுக்கு உதவி பண்ணிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். லாஸ்டா இந்த நந்தினி வந்து தேவையில்லாம சண்டை போட்டு போனாங்க பாருங்க. அப்பாடா போனது நல்லது அப்படின்னு சந்தோஷமா இருந்ததுங்க எனக்கு. அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. கடைசியா துஷாரம் அழுதாரு. அவங்க போ போக வேணாம்னு சொல்லி துஷாரம் அழுதது வந்து ரொம்ப எமோஷனலா இருந்தது. துஷார் வந்து இந்த வாரம் நல்லா கேப்டன்சி பண்ணுவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளை சந்திப்போம்.